ஸோ மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம புத்தக பயிற்சி அலகு 3ல் அன்றாட வாழ்வியல் வேதியியல் அதில் இருக்கிற புத்தக பயிற்சி நம்ம பார்க்கலாம். முதல் இது ஒப்புகை தருக. யூரியா கனிம உரம், மண்புழு கரிம உரம். ஓகே. டேஷ் இயற்கை ஒட்டு பொருள், சோலோ டேப், அதாவது செல்லோ டேப், செல்லோ டேப்புங்கிறது செயற்கை ஒட்டு பொருள். அப்போ முதல்ல இயற்கை ஒட்டு பொருள் ஸ்டார்ச் தண்ணீரில் கரைந்தது, அதான் வந்து இயற்கை ஒட்டுப்பொருள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. வெங்காயம் நறுக்கும் போது நம் கண்களில் கண்ணீர் வர காரணமாக வாயு டேஷ் ஆகும். புரோபத்தியல் ஆக்சைடு. சோப்பு தயாரிக்க நீர், தேங்காய் எண்ணெய் மற்றும் டேஷ் தேவைப்படுகிறது. எனது விலங்கு கொழுப்பு. உழவனின் நண்பன் என அழைக்கப்படுவது டேஷ் ஆகும். இது மண்புழு தான் உழவனின் நண்பன். சுற்றுச்சூழலுக்கு உகந்த உரங்கள் டேஷ் உரங்கள் ஆகும். எனது கரிம உரங்கள். சுற்றுச்சூழலுக்கு வந்து கரிம உரம் தான் நல்லது இல்லையா? இயற்கை பசைக்கு உதாரணமான டேஷ் ஆகும். ஸ்டார்ச் தண்ணீரில் கரைத்தது. சரியா தவறா என கூறுக. தவறான இருப்பின் சரியாகவும் எழுதவும். செறிவூட்டப்பட்ட பினால் கிருமிநாசினியாக பயன்படுகிறது. தவறு. ஜிப்சம் மருத்துவத்துறையில் அதிகம் பயன்படுகிறது. அதுவும் தவறு. ஜிப்சத்தை சூடுபடுத்துவதன் மூலம் பாரிஸ் சாந்து கிடைக்கிறது. பாரிஸ், பாஸ்ட் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி. ஒட்டுப்பொருள் என்பது இரு பொருட்களை ஒன்றாக ஒன்று பிரிக்க பயன்படுகிறது. அது தவறு. ஒட்டுறதுக்கு தான் பயன்படுது. ஓகேயா? NPK என்பது தாவரங்களுக்கான முதன்மை சத்துக்கள் ஆகும். சரி. பொருத்தமான விடை தருக, தேர்ந்தெடுக்கவும். சோப்புகளின் முதன்மை மூலக்கூறு டேஷ் ஆகும். எனது விலங்கு கொழுப்பு, தாவர எண்ணெயும். அதுதான் வந்து சரியான விடை. வெப்பநிலையின் மூலம் கொழுப்பு அல்லது எண்ணெயை சோப்பாக மாற்றுவதற்கு கரைசல் பயன்படுகிறது. என்ன கரைசல் பயன்படுகிறது? Ammonium hydroxide, sodium hydroxide, hydrochloric அமிலம், சோடியம் குளோரைடு. சரியான பதில் என்னது? Sodium hydroxide. சிமெண்டில் ஜிப்சம் சேர்க்கப்படுவதன் காரணம் டேஷ் ஆகும். ஏன்னா ஜிப்சம் எதுக்கு யூஸ் பண்றோம்? கெட்டிப்படுத்தும் தன்மை தாமதப்படுத்த, ஸ்லோவா வந்து என்ன ஆகும், அது வந்து இருக்கிறதுக்காக. ஓகேயா? பினால் என்பது எனது கார்பாலிக் அமிலம், அதான் பினால். ஓகே. இயற்கை ஒட்டு பொருள் இருந்து தயாரிக்கப்படுகின்றன. அது என்னது? ஸ்டார்ச் தான். ஸ்டார்ச்சில் இருந்தால் என்ன பண்றாங்க? இயற்கையான ஒட்டு பொருள் வந்து தயாரிக்கிறாங்க. பொறுத்துக. சோப்பு சோடியம் ஹைட்ராக்சைடு இல்லையா, NaOH, cement RCC, உரங்கள் NPK எனது நைட்ரஜன், பொட்டாசியம், சோடியம் சொல்லுவோம் இல்லையா?
Gypsum CaSO4 2H2O. அடுத்தது வந்து ஃபினால் C6H5OH. So நன்றி மாணவர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.